திடீர்னு பாகிஸ்தான் அமெரிக்காவின் உதவியை நாடியது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்னன்னா, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏவுகணைகள் பாகிஸ்தான்ல கிரானா அப்படிங்கிற மலைப்பகுதியில இருந்த அணு ஆயுத கிடங்குகளை நோக்கி தாக்கிட்டாங்க. அதனால பாகிஸ்தான்ல ஒரு குட்டி பூகம்பமே வந்துருச்சு. அங்க இருந்த பகுதிகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா நில அதிர்வுக்குள்ளாச்சு அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. சோ அதனாலதான் இந்த சீஸ்பயர் ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி இன்னொரு காரணம் இருக்கு அப்படிங்கிறது. அது என்னன்னா, பாகிஸ்தான்ல அந்த கிரானா மலைப்பகுதி, அதாவது இந்துகுஷ் மலைத்தொடர்கள் சுத்தி இருக்கு இல்லையா, அதுல அந்த கிரானா அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதி இருக்கு. அந்த மலைப்பகுதியில தான் பாகிஸ்தான் அவங்களுடைய அணு ஆயுதங்களை சேமிச்சு வச்சிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய இந்தியாவில் அணு ஆயுதங்கள் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலக நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அணு ஆயுதம் அப்படின்னா அது ராக்கெட்டோட சேர்ந்து இருக்கும். அதாவது இப்போ அமெரிக்காவிலேயோ ரஷ்யாவிலேயோ பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் நினைத்தாலோ இல்லை புட்டின் நினைத்தாலோ ஒரு பட்டனை தட்டினா அந்த அணு ஆயுதம் வந்து உடனே லான்ச் ஆகி அவங்க எந்த நாட்டை குறி வைக்கிறாங்களோ அங்கே போய் தாக்கிரும். ஆனால் பாகிஸ்தான்ல அப்படி ஒரு அமைப்பு கிடையாது. அவங்களுடைய வார்ஹெட் ஒரு இடத்துல இருக்கு, லான்ச்சர் தனியா இருக்கு. அதாவது ரெண்டுமே தனித்தனியான இடத்துல இருக்கு. இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில அந்த வார் ஹெட்டை கொண்டு போய் லான்ச்சர் இருக்கக்கூடிய இடத்துல வைக்கிறதுக்காக அந்த வார் ஹெட்டை பாகிஸ்தான் நகர்த்தி இருக்காங்க. அப்ப அந்த அணு ஆயுத கசிவு ஏற்பட்டு கதிர்வீச்சு அங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கு. அதனாலதான் அந்த பூகம்பம் நடந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்தியா மேல இருக்கக்கூடிய வன்மத்துல இந்தியா கொடுக்கக்கூடிய பதிலடிகளை தாங்க முடியாம இந்தியாவை நம்ம ஏதாவது செஞ்சிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அணு ஆயுதத்தை கூட எடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு பாகிஸ்தான் தள்ளப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு இந்திய சித்தாந்தம் மீது அவங்களுக்கு அந்த வன்மம் இருந்திருக்கு. அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் தோத்து போயிருச்சு. அந்த வார்ஹெட்டை கூட ஒழுங்கா கொண்டு போய் லான்ச்சர் இருக்கக்கூடிய இடத்துல வைக்க தெரியல, உங்களுக்கெல்லாம் எதுக்குப்பா அணு ஆயுதம் அப்படின்னு தான் Rajnath Singh அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு.